வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது CESC. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்சிக்வெண்ட்டாக வேல்யூவேஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த Q3ல வரும்போது நம்ம என்ன பேசியிருந்தோம்னு ஒரு சின்ன ரீகேப் பண்ணியிருப்போம். கீழே வந்து நம்ம மேலே வந்து R1, அது உடச்ச R2 நம்ம பேசியிருந்தோம். அதில் கீழே வந்து மிட் பாயிண்ட் கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க S1 பற்றி பேசியிருப்போம். S1உடைய ரேஞ்சு 161லேருந்து 121, 161, மிட் பாயிண்ட் 141, அப்புறம் பாட்டம் வந்து 121ன்னு. இவன் கரெக்டாக 119க்கு வந்து சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ மேலே போய்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களுடைய கரண்ட் வேல்யூஷன் இப்போ நம்ம பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 198ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 168ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்கை பார்க்கும்போது கரண்ட்ல இருக்கக்கூடிய பியும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇலையும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Average rate of return for capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. Moderate rate of return for ஈக்விட்டிக்கு இருக்கு. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 1.5 வருது. இது பியாண்ட் டாலரன்ஸ். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்ம இந்த இடத்துல ரொம்ப கவனிக்க வேண்டியது டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ தான் அவங்களுடைய டோட்டல் அசட்டோடைய வேல்யூ ஃபார் ஈக்விட்டின்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த இடத்துல வந்து 90 ரூபாய்க்கு ஈக்குவலாக கடன் இருக்கு, அதுக்கு மேலே ஒரு 0.5 கடன் இருக்கு. அப்போ இந்த இடத்துல நமக்கு புக் வேல்யூ ஆல்மோஸ்ட் எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும், இல்லாட்டி கடன் குறையணும். அந்த மாதிரியான சூழல் வரும்போது இது நல்ல பிரேக் அவுட் கொடுத்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.38 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசு. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். இப்போ Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மேபி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 10.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 4.9% increase ஆயிருக்கு. இப்போ அவங்க வந்து நம்ம டெப்ட் டு ஈக்விட்டி 1.5 பார்த்தோம். சப்சிக்வெண்ட்டாக இப்போ இந்த தடவை ஏதாவது குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா குறையல, இது வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கு. இதில் லாங் டேர்ம் நான் கரண்ட் லைபிலிட்டிஸில் ஒரு 400 கோடி ரூபா, அதே மாதிரி இந்த சைடு ஒரு 1500 கோடி ரூபாய்க்கு நான் கரண்ட் லைபிலிட்டிஸில் ஒரு 1500 கோடி ரூபாய்க்கு பாரோயிங்ஸ் வந்து இன்க்ரீஸ், கடன் இன்க்ரீஸ் தான் இருக்கு, லைபிலிட்டி இன்க்ரீஸ் தான் இருக்கு.
இது ஒன்று இருக்கு. அதுல இவங்க எவ்வளவு தூரத்துக்கு இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்க. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்ல ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் இப்போ செலவாயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இன்ட்ரெஸ்ட்டுக்கே கடன் வாங்கியிருப்பாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது, annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 0.5% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ 11.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய டிடிஎம் பார்த்தோம்னா, இபிஎஸ் டிடிஎம் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 10.3 இருக்கு. போன தடவையை காட்டிலும் 10 பைசா கம்மியா இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட இவன் 5 வருஷமா அந்த 10ங்கிற ஜோன்ல இருக்கிறான். அந்த 10ங்கிற ஜோனை உடைச்சா தான் இவன் அடுத்து திருப்பி மேலே போவானா அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கே மேலே போகலாம், கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா வரைக்கும் போகலாம். பட் அவன் இப்போ வந்து கரெக்ஷன்ல இருக்கிறான். இந்த சைடு கடன் வந்து கொஞ்சம் கூட இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால கொஞ்சம் இழுத்து போக மாட்டேங்குதோன்னு என்னோட ஃபீல். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது இவருடைய நெட் ப்ராஃபிட் வந்து 6.8% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா பெரிய லெவலில் சேஞ்சஸ் இல்லை. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 2 கோடி ரூபா மாத்திரம் தான் குறைஞ்சிருக்கு. இப்போ Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 400 கோடி ரூபா கிட்டக்க, 350 கோடி இல்லாட்டி 400 கோடி கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 110 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 80 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால தான் இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஒரு 10.3 இருக்கு. 10.3 இருக்கு அப்படின்னு சொன்னா இப்போ 2.80 எடுத்தான், எக்ஸிட் ஆனது 3. ஸோ இப்போ அந்த 20 பைசா கம்மியாகி இதுல இருக்கு, இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா மேலே உடச்சு போகணும்னாக்க இவன் இந்த 10.9 11ங்கிற ஜோனை உடைச்சா தான் இவன் வந்து கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போனா தான் உண்டு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.10% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.35% வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நம்மளுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 90 ரூபா, ஃபேர் பிரைஸ் 145, current price 168. Fair price current பிரைஸோட ratio 1.16 இருக்கு. நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபேர் பிரைஸ் ரேஷியோவில் வந்து 1, 1.5, 2.5 நம்ம வச்சிருப்போம். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 1.16 வந்திருக்கிறான். இப்போ 1.5 போகணுமா அப்படின்னு சொன்னா 1.5ங்கும் போது கிட்டத்தட்ட 210 ரூபா கிட்டக்கு வந்துடும். 210 தான் அவனுடைய ப்ரீவியஸ் ஹை. அப்போ ப்ரீவியஸ் ஹைக்கு உண்டான 10.9 11ங்கிற இபிஎஸ் அவன் உடைக்கும் போது தான் திருப்பி 1.5 கிராஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நம்ம லாஜிக்கலாக அந்த கால்குலேஷன்ஸ்லேருந்து எடுக்கிறோம். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா இந்த குவார்டருக்கு நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் 10.4ன்னு இருக்கு. ட்ரெண்ட் லைன்ல 10.3 இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு 10.4 வந்திருக்கு. இப்போ இது வந்து அதோட ஆவரேஜ் பண்ணும்போது 2.60ன்னு வருது. இப்போ இதை நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.9. ஸோ இப்போ அதை காட்டிலும் கம்மியாக இருக்கு. அதே மாதிரி Q4 காட்டிலும் இது கம்மியாக இருக்கு ஒரு 20 பைசா. ஆனால் Q3 and Q4 பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 80 பைசா வந்து க்ரோத்தில் இருக்கு. அப்போ ஒரு 40% க்ரோத்தில் இருக்கு. அதனால அதுக்காக ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு எகைன் திருப்பி வந்து இது ஒரு 10% கீழே இறங்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ அந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு எந்த அளவுக்கு இவன் மேலே எடுத்து கொண்டு போறானோ அந்த அளவுக்கு இது மேலே ஏற்றணும். ஸோ 11 உடச்சி கொண்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 2.5 ஒட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ 2.5 அப்படின்னு சொன்னாலும் நமக்கு 2ன்னு வந்துட்டாலே வந்து 280, 280, 90 கிட்டக்க வரும். இந்த ஃபேர் ப்ரைஸ்லாம் ஆல்ட்ரு ஆகும், புக் வேல்யூ ஆல்ட்ரு ஆகும்போது இதெல்லாம் ஆல்ட்ரு ஆயிரும். ஸோ இப்போ இது வந்து நமக்கு அந்த 240, 280 அந்த ரேஞ்சுக்குள்ளே வருங்கிறத இங்கேயே நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். இருந்தாலும் நமக்கு இங்கே வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 206லேருந்து 290 அப்படின்னு இருக்கு. நடுவில் மிட் பாயிண்ட் 242. இவன் 177 கடக்கும் போது தான் புல்லிஷ் ட்ரெண்டோட அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளேயே ஃபிட் ஆகுறான். அது வரைக்கும் இப்போ வந்து அவன் 168 இருக்கான். ஸோ இப்போ வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டை கடந்து போயிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள், அதாவது இந்த நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்களை நம்மளுடைய இதில் வந்து சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய லெவலுக்கு மிட் பாயிண்ட் லெவலுக்கு வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறான். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது S2ல இருந்து பிபி வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ பிபி ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 98லேருந்து 101, S1 S2ஓட மிட் பாயிண்ட் 134லேருந்து 137, S1 177லேருந்து 181, பிபியோட பாட்டம் 228லேருந்து 231, பிபி 289லேருந்து 295, பிபி டாப் 360லேருந்து 366. இப்போ போன தடவை போட்ட Q3க்கான ரிசல்ட்டுக்கு உண்டான அளவுக்கு கரெக்டாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டான். இப்போ வந்து மிட் பாயிண்ட்டுங்கிறது 134 டு 137. இப்போ இவன் S1 உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அப்படி உடைக்கலைங்கும் போது இவன் எகைன் திருப்பி இவன் வந்து ஒரு கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த மிட் பாயிண்ட் ஒரு லெவல் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கலாம். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு 10.9 அந்த ரேஞ்சை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட பிபி பாட்டம் உடைச்சி பிபி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடம் இதுக்கான சான்சஸ் இருக்கும். இவன் நல்லா ரிசல்ட்டை கொண்டு போனான்னா. சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க S2 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.